Hello friends, welcome to py self samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தோம். அதில் சாப்பாடு பந்தியில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெத்தலை பாயாசம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. அதேமாரி வீட்லேயும் ட்ரை பண்ணேன், சூப்பராக அருமையாக வந்திருந்தது. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முதல்ல பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மூணுத்தையும் வந்து நம்ம ஊற வச்சிடலாம். நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கிறதா இருந்தாலும் வச்சிடலாம். அப்படி இல்லைனா உடனே செய்கிற மாதிரி இருந்தால் இது மூணுத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் இதை வந்து நம்ம இதில் வந்து நம்ம சோக் பண்ணி வச்சிடலாம். இது ஊறின பிறகு இதை வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். அளவுகள்னு பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு 15 15 நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. முந்திரியும் பிஸ்தாவையும் மிக்சி ஜாரில் நான் மாற்றிக்கிறேன். அடுத்ததாக பாதாம் வந்து தோல் உரிச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் பாயாசம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த வெத்தலை பாயாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கும். பாதாமையும் சேர்த்துட்டு இதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றி நைஸாக பேஸ்ட்டாக இது போல் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் வந்து ஒரு 25 கிராம் ஜவ்வரிசி எடுத்து இதை வந்து ஜஸ்ட் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசி சூடு பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு 1/2 லிட்டர் பால் வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த பாலில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை சேர்த்துட்டு இந்த பாலிலே இந்த ஜவ்வரிசியை வந்து நம்ம வேக விட்டுடலாம். இந்த ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் நம்ம வெத்தலை எடுத்து அதில் வந்து நம்ம ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 வெத்தலை எடுத்திருக்கேன். இந்த வெத்தலை எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு இந்த காம்பு பகுதி இருக்குங்களா, இதை வந்து நான் தனியாக நீக்கிடுறேன். இது போல் காம்பு பகுதி எல்லாத்தையும் நீக்கிட்டதுக்கப்புறம் இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ வெத்தலை ஜூஸ் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பாதாம் முந்திரிலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் இன்னும் நல்லா திக்காக கட்டியாக ஆகிடும். அதனால் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இது கொதி கொதிக்க நல்லா வந்து பால் நல்லா திக்காகும். இப்போ இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெத்தலை ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெத்தலை ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம இதை இறக்கிடலாம்.
லாஸ்ட்டாக இதில் இறக்குறதுக்கு முன்னாடி வாசனைக்காக கொஞ்சம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் குங்குமப்பூ, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாதாம் முந்திரி பிஸ்தா சேர்த்துட்டு இறக்கிட்டா சூப்பரான வெத்தலை பாயாசம் ரெடி. இது சாப்பிடும்போது லாஸ்ட்டாக நமக்கு அந்த வெத்தலை ஸ்மெல் வந்து வர்றது நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.